வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். நம்ம தமிழ் சினிமாவில் பெரிய நடிகர்களின் ஐம்பதாவது படம் என்னென்ன, அந்த படம் வெற்றி பெற்றதா இல்லை ஃப்ளாப் ஆனதா, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பார்க்க போகிறது திரு எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் சினிமாவில் முடிசூடா மன்னனாக விளங்கியவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். இப்போவுமே அவருக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டமே இருக்குது. இவரோட ஐம்பதாவது திரைப்படம் நல்லவன் வாழ்வான். பொதுவாக எம்ஜிஆர் அவர்களோட படம் தியேட்டரில் சுமார் இரநூறு இரநூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடும். ஆனால் இவரோட ஐம்பதாவது படமான நல்லவன் வாழ்வான் வெறும் எண்பது நாட்கள் மட்டுமே ஓடியது. சொல்லப்போனால் இது தோல்வி படம்னு தான் சொல்லணும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். திரு சிவாஜி கணேசனுடைய ஐம்பதாவது படம் சபாஷ் மீனா. இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாச்சு. வசூலிலும் பெரும் சாதனை படைச்சது. இவரோட ஐம்பதாவது படமான சபாஷ் மீனா பல மொழிகளிலுமே ரீமேக் செய்யப்பட்டதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இவரோட ஐம்பதாவது படம் நான் வாழ வைப்பேன். இந்த படம் பெருசாக போகலைனாலும் சுமாரான வரவேற்பையே பெற்றிருந்துச்சு. அடுத்தது உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். திரு கமலோட ஐம்பதாவது படம் மூன்று முடிச்சு. இந்த படத்தில் கமல், ரஜினி, ஸ்ரீதேவி நடிச்சிருக்காங்க. இது கமலோட ஐம்பதாவது படம்னாலும் இந்த படத்தில் அவருக்கு குறைவான சீன்களே இருந்துச்சு. இருந்தாலும் இந்த படம் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று பெரிய ஹிட் ஆனுச்சு. அடுத்தது தளபதி விஜய். நடிகர் விஜயோட ஐம்பதாவது திரைப்படம் சுறா. இதில் விஜய், தமன்னா, வடிவேலு நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமாகவே அமைஞ்சிருச்சு. விஜயோட கெரியரில் மோசமான விமர்சனங்களையும் பெற்று தந்துச்சு. அடுத்தது நடிகர் அஜித் அவர்கள். நடிகர் அஜித்தோட ஐம்பதாவது படம் மங்காத்தா. இந்த படம் ரிலீஸ் ஆகி மெகா ஹிட் ஆனுச்சு. வசூலிலும் பெரும் சாதனை படைச்சது. நடிகர் அஜித்தோட கெரியரில் மிக முக்கியமான படமாகவும் இந்த படம் அமைஞ்சுது. அடுத்தது நடிகர் விக்ரம் அவர்கள். விக்ரமோட ஐம்பதாவது படம் ஐ. இந்த படம் டைரக்டர் சங்கர் இயக்கத்தில் வெளியானது. விமர்சனம் ரீதியாக பெரிய ஹிட்டானுச்சு. ஆனால் வசூலில் சொல்லிக்கிற அளவுக்கு ரீச் ஆகலை. நடிகர் தனுஷ். நடிகர் தனுஷின் ஐம்பதாவது படம் ராயன். இது தனுஷ் இயக்கிய ரெண்டாவது படமும் கூட. தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடியது. வசூலும் நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வசூலிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அதிக வசூல் செய்த தமிழ் திரைப்படம் ராயன். அடுத்து நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள். மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது திரைப்படம் மகாராஜா. இந்த படம் பாசிட்டிவான விமர்சனங்களையே பெற்று தந்துச்சு. விஜய் சேதுபதி நடிப்புக்கு தீனி போட்ட படம் இதுவாக தான் இருக்கும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல் வேறு ஒரு தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.